ஆ கட் பண்ணிக்கோங்க, கட் பண்ணிக்கோங்க.
ஐயா சொல்லுங்க.
நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஆ, வெங்கடாச்சலம்
ஹலோ.
பைக்கில் போயிட்டு இருக்கிறீங்களா?
இல்ல நீ சொல்றத நான் கேட்டுக்கிறேன் ஐயா.
கட் பண்ணிக்கோங்க. உங்க பைக் சவுண்டு கேட்குது, கட் பண்ணிக்கோங்க.
இ- இல்ல என்னதில் அவருது, நான் எல்லாம் மைக் கட் பண்ணிடுறேன். நானு நீங்க சொல்லுங்க, பேசுங்க, நான் கேட்டுக்கிறேன்.
ஆ பழனிவேல் உங்களுக்கு தான் சத்தமாக இருக்க மாட்டேங்குது.
ஓகே, ஒரு நிமிஷம் ஐயா.
அந்த கூகுள் மீட்டுக்கு வாங்க ஐயா. கூகுள் மீட் நாலு மணி. எப்பொருள் யார் யாரை கேட்கணும்?
அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
ம் இப்போ அந்த மனதை பற்றி தொண்ணூற்றி நாலாம் பக்கத்தில் கூகுள் மீட்டில் வாங்கம்மா. நான் கூகுள் மீட் நாலு மணி வகுப்புக்கு வாங்க. கூகுள் மீட் சரி உங்களுக்கு தான். கூகுள் மீட் நாலு மணி வகுப்புக்கு வாங்க. நன்றி. நான் பேச ஆ சரி இப்போ
நீங்க பேசுறத நான் கேட்டுக்கிறேன் உக்காந்து, ஏன்னா அங்க சவுண்டா இருக்கு, அதுக்குதான்.
ஆ ரைட் கேட்பேன், அவ்வளோதான். சும்மா கேட்டுக்குங்க, அவ்வளோதான். நான் ரெக்கார்ட் பண்ணுறேன், அவ்வளோதான். ஆ ரைட். இதில் இந்த நாலாவது மனம் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலாம் பக்கம் நான் படிக்கிறேன். மனம் சித்தம் ஐந்து, சித்தம் ஐந்து. இந்த ஐந்துல நான் மூன்றாவது மனத்தினுடைய வலிமையில தான் ஆரோக்கியத்தை பெற முடியும். இந்த மூன்றாவது அந்த மனம் வந்து கூட்டு நிலையில தான் கொண்டு வர முடியும். இப்போ நான் வந்து அது மட்டும் சொல்றேன். நீங்க ஒரு தே- தே- ஒரு பத்து நிமிஷம் அவ்வளோதான். மணி நாலு பதினஞ்சு ஆகி போச்சு. நாலு இருபதுக்கு நாலு ம- முப்பதுக்கு முடிச்சுக்கலாம். நூத்தி
ம், இன்னும் கால் மணி நேரம்.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். நூத்தி இருபத்தி நாலாவது பக்கத்தில் சித்தம் ஐந்து வகைப்படும்.
ஓகே.
சித்தம் ஐந்து வகைப்படும். அதாவது ராஜயோகத்துல ராஜயோகம்னு ஒன்று இருக்கு. இப்போ ராஜயோகம் வச்சிருக்கோம் பாருங்க, இதான் ராஜயோகம். இதை வச்சுதான் குணமாக்குறது, விளையாட்டு கிடையாது. இது ஏதோ காய்கறி மருத்துவம் அஹ், கீரை மருத்துவம் அப்படின்னு நினைச்சுக்க வேண்டாம். இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதனால இதை பெரட்டி போடுற சமாச்சாரம். உங்களுடைய மரணத்தை உங்க கையில கொடுக்கறது என்ன தேவி? உங்களுடைய மரணத்தை யார் கையில கொடுக்கறது?
அவர் ஒரு மரணத்தை அவர் ஒரு கைக்கே இருக்குது, கையிலே இருக்கு.
ஆஹ் ஆஹ் அது எப்ப ஆஹ் அடுத்தவங்க
இன்னொரு ஒரு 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 மரணம் அவர் அவர் கையிலே இருக்கு.
கொண்டு எங்க கொண்டு போய் கொடுத்துட்றீங்க? எமன்ட்ட கொடுத்துறீங்க. எமன்கிற டாக்டர்கிட்ட கொடுத்துட்றீங்க. யார்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்றீங்க? ம்
யமன் டாக்டர்.
ஆஹ் யமன்கிற டாக்டர்கிட்ட கொடுத்துட்றீங்க. அதை மாத்திரதான் இது பரிணாமத்துல தான் சாத்தியமே தவிர வேற எதுலையும் சாத்தியம் இல்லை. எதுல சாத்தியம்? பரிணாமத்தில் சாத்தியம். உங்களுடைய மனதினுடைய சக் மனதின் வலிமையால் தான் சாத்தியம். அப்புறம் விண்வெளி சக்தியை வந்து உடம்புக்கு மாற்றுவதன் மூலம் தான் சாத்தியம். அப்படின்னா அட்டமாசத்து நீங்கள் பண்ணியாகணும். என்னது? அட்டமாசத்து நீங்கள் பண்ணியாக வேண்டும். என்னது? அட்டமா சித்து. என்ன சித்து? அட்டமா சித்து. அட்டாங்க யோகத்தை தாண்டி அட்டமா சித்துன்னு பேரு. அதுக்கு பேரு ஆகாய வசியம்னு பேரு. என்ன வசியம்? ஆகாய வசியம்.
ஆகாய வசியம். ஆகாய வசியம்.
ஆகாயத்திலிருந்து சக்தி அப்படியே உறிஞ்சிருது. அது மனிதனால் மட்டும்தான் முடியும். தாவரத்தினால மட்டும்தான் முடியும். மற்ற எதுவும் முடியாது. தாவரம் அதை விட்டா மனிதன். தாவரம் அதை விட்டா மனிதன். நல்லா புரிஞ்சுக்கணும். தாவரம் வந்து ம- தாவரம் வந்து யாரையும் விரும்புறது இல்ல. புழுவை விரும்புறது இல்ல. அப்புறம் மும்- அப்புறம் மூணு பூச்சியை விரும்புறது இல்ல. அப்புறம் ஊர்வனத்தை விரும்புறது இல்ல. அப்புறம் பறவை விலங்கை விரும்புறது இல்ல. மனிதனை மட்டும்தான் இந்த இயற்கை விரும்புகிறது. யாரம்மா விரும்புது? ம- மனிதனம்.
மனிதனை மட்டும்தான் இயற்கை விரும்புகிறது.
ஆஹ் இவனுக்கு மட்டும்தான் இந்த தகுதி உண்டு. பரிணாமத்துல ஆஹ் பரிணாமத்தில் ஆகாயத்திலிருந்து சக்தி, அந்த காஸ்மிக் கதிர், சூரிய சக்தி, அப்புறம் நட்சத்திரம் இருக்கிற சக்திகள், இந்த காமா கதிர்கள், மின்காந்த அலைகள், ஏழு வகையான கதிர்வீச்சு, ஏழு வகையான ரேடியேஷன் சொல்லுவாங்க, செவன் ரேடியேஷன், இது எல்லாமே அப்சர்வ் பண்ணி அது எனர்ஜியா கன்வெர்ட் ஆயிக்கும். இவன் என்னென்ன சொல்றானா, இந்த வெள்ளைக்காரன் என்னென்ன தப்பு தப்பா சொல்றானோ அதுக்கு நேர் எதிராக மாறி உடம்பு தனக்கு தேவை சக்தியை உற்பத்தி பண்ணி கொண்டு அது குழந்தை உற்பத்தி பண்றது, விந்து உற்பத்தி பண்றது, ஏழு பன்னிரெண்டு உறுப்புகளையும் சரி பண்றது எல்லாமே இயற்கை பார்த்து கொள்ளும். இயற்கையை பார்த்து கொள்ளுங்கிறதான் விஷயம். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணு, பசிதாகத்தை கட்டுப்படுத்தி தெரியாமல் அறியாம உங்க வயசுக்கு சாப்பிட்டதெல்லாம் வெளியே எடுக்கணும். அதாவது என்னது, உங்களுக்கு தெரியாம அறியாம பதினஞ்சு வயசுக்கு மேல சாப்பிட்டது பூரா வெளியே எடுக்கணும். என்னது?
பூரா வெளியில எடுக்கணுங்க.
ஆஹ் அதனாலதான் இது யாரும் அவ்வளவு சீக்கிரத்துல கிட்ட கத்துக்கொள்ள முடியும். நம்ம நம்மகிட்ட பூரா எவிடன்ஸ் தான் இருக்கு. அப்ப நம்ம ராஜயோகத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டுதான், அப்புறம் வந்து திருவள்ளுவர் அடிப்படையாக வைத்துக் கொண்டுதான், திருமூலர் வைத்துக் கொண்டு அடிப்படை வைத்து கடைசியில இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி வெங்கடேசன் தான் ஃபைனல். என்னது? வெங்கடேசன் இல்லை அப்படின்னா ஒரு இந்தியாவில ஒருத்தரும் கிடையாது, உலகத்துல யாரும் கிடையாது. எப்படி டார்வினுடைய பரிணாம கொள்கையை ஏத்துக்கிறோம் அதே மாதிரி இப்ப வந்து நான் சுருக்கமா சொல்றேன். இப்போ அப்ப நாம இது என்ன, இது பேரு ராஜயோகம்னு பேரு. என்ன யோகம்? இது பேரு ராஜயோகம். ராஜயோகம்னு என்ன தெரியுமா அர்த்தம்?
தலை சிறந்த யோகம் அர்த்தம். அதாவது பக்தி, கர்மம், ஞானம், யோகம். பக்தி, அப்புறம் கர்மம், அப்புறம் ஞானம், அப்புறம் நாலு யோகம். நாலு யோகம்ங்கிற ராஜ யோகம் பேரு, பெரிய யோகம்னு பேரு. ஆக பல லட்சம் ஆண்டுக்கு பின்னாட வரக்கூடிய நன்மையை நாம் ஆறு மாதத்தில் பெற்றுக்கொள்ளலாம். எத்தனை மாதத்துல? ஆறு மாதத்துல பெற்றுக்கொள்ளலாம். சரி, அதாவது ராஜயோகத்தில் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, மனதை பத்தி சொல்றான். மனதை பத்தி சொல்லுகின்ற பொழுது சித்தம் ஐந்து வகை. அது சிதறுண்ட வடிவம், இருண்ட வடிவம், கூட்டு வடிவம், ஒரு வழிப்பட்ட வடிவம், ஒடுங்கிய வடிவம் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. சரி, அந்த சிதறுண்ட வடிவம்னா என்ன தெரியுமா? அந்த முதல் மூன்று நிலை மட்டும் படிக்கிற, நாலு அஞ்சு இப்ப பேச போறதில்லை. அது இப்ப தேவையும் இல்லை, அது யாரும் ஆராய்ச்சி பண்ற தகுதி இந்தியாவில யாருக்கும் கிடையாது. சிதறுண்ட நிலை, தொழில் செய்யும் வடிவம், தொழில் செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, இதுதான் இயற்கை நிலை. இன்ப துன்பம், இதுதான் இயற்கை நிலை. இன்ப துன்பம், பிறவி நிலை, மனிதனுடைய பிறவி நிலை, கேவலமான நிலை, பணம் தேடிக்கிட்டே இருக்கிறது, எப்ப பாரு இன்பமா இருக்கிறது, அப்புறம் துன்பமா இருக்கிறது, இப்படி மாறி மாறி வந்துகிட்டே இருக்குது. கேவலமான பிறவி நிலை, எல்லாரும் பணம் சம்பாதிக்கிற நிலை தான் இது. இது பிறவி நிலை. இந்த நிலையை நீங்க மாத்தணும். என்ன நிலையை மாத்தணும்? இந்த எப்ப பாரு பணம் தேடிட்டே போறதை நிறுத்தியாக வேண்டும். சரி, ரெண்டாவது இருண்ட நிலை. இது இது மந்தமாக தீய செயலை மட்டும் நாடும், மந்தமான தீய செயலை மட்டும் நாடும். இது பிசாசினுடைய இன்னொரு இயற்கை நிலை. அதாவது பிசாசுன்னா இது பயந்துக்க வேண்டாம், நெகட்டிவ் ஃபோர்ஸ், வேற ஒண்ணும் இல்லை. அப்ப நம்ம உடம்புலயே எப்ப பார்த்து நல்லது சொன்னா கேட்கவே மாட்டோம். உணவு பழக்கத்தை மாத்த சொல்லுங்க, ஆயிரம் தடவை உயிரே போனாலும் உணவு பழக்கத்தை மாத்த மாட்டேன். என்னது, உயிர் போனா போயிட்டு போகுது வெங்காயம், அதெல்லாம் நம்ம காப்பி குடிக்கிறது நிறுத்த மாட்டேன், சோத்தத்தை இட்லி திங்கிறத நிறுத்த மாட்டேன், இப்படித்தான் சொல்லுவானே தவிர அப்புறம் வைத்தியம் மட்டும் பாப்பா, அடேங்கப்பா, பழக்க வழக்கத்தை மாத்த மாட்டான்.
ஆமாங்க.
தான் வந்து கால் நோகுதுன்னா எதை உயரவே விட்டுருவான்.
ம்.
அதாவது உணவு பழக்கத்தை விட மாட்டான். தங்களோட காசை இழப்பான், பணத்தை இழப்பான், எல்லாத்தையும் இழப்பா. கால் போனாலும் பரவாயில்ல, உயிரோடு இருக்கணும்பா. அப்ப உணவு பழக்கத்தை மாத்த, எது போனாலும் பரவாயில்லைம்பா, உயிரே போனாலும் மாட்டு உணவு பழக்கத்தை விட மாட்டான். இதுதான் அந்த பிசாசு நிலைன்னு பேரு. இது அப்படியே மெல்ல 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 அவங்களுக்கு சரி பண்ணி சரி பண்ணி கூட்டு வந்து நிறுத்த போறேன்.
சரிங்க.
அதுதான் அங்க ஃபைனல். புரியுதா? ஆகையினாலதான் இது வந்து பரிணாம அறிவியல் நிலை, இது கொண்டு கூட்டு நிலை. இந்த மூணாவது நிலையில சொல்றேன் பாருங்க இப்போ. சரி, கொண்டு கூட்டு நிலை என்றால் என்ன? அதாவது மூணாவது நிலை என்றால் என்ன? மூணாவது நிலை என்றால் என்ன? மூணாவது நிலை என்னது? மூணாவது நிலை ம் கொண்டு கூட்டு நிலை. கொண்டு கூட்டு
மூணாவது நிலை கூ- கூட்டுதல் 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 ம- ஆ, கூட்டு நிலை.
கூட்டு நிலை. ஆமா ஆமா, அந்த கூட்டு நிலை.
கூ- கூட்ட அனைத்தையும் கூ ஒன்றாக சேர்ந்து வாழ்வது.
கு- எப்ப ஆஹ் அதுக்கு சுருக்கமா சொல்ல போனோம்னா நாலு பேர் சேர்ந்து ஒரு செயலை செய்யுது, அவ்வளவுதான். நாலு பேர் சேர்ந்து ஒரு செயலை செய்வது, அவ்வளவுதான்.
ஆ ஆ ஆ.
அதுக்கு பேரு
இப்ப இப்ப நாம என்ன செய்யணுங்கிற அந்த ஒரு செயல், இந்த செயலுக்கு ஒரு செயல் தான். ஒரு கல்யாணம் பண்றதும் ஒரு செயல் தான்.
ஆஹ் அதே அதே
ஒரு வேலை செய்யறதும் ஒரு செயல் தான். கூட்டு வேலை.
அதேதான் அதே அதே. ஆஹ் இதுல எந்த இதுல இதுல வந்து இப்ப இது சென்டர்னு வச்சுக்கலாம். அதாவது ஒரு மையம். இது ஒரு மையத்தை நோக்கி போறது. நாலு பேர் சேர்ந்து அந்த அந்த சென்டருக்கு போய் அங்க ஒரு வேலை செய்யறது. நாலு பேரு ஒரு இடத்துக்கு போய் ஒரு நல்ல காரியம் பண்றது. இப்போ எந்த மையத்துக்கு போறதுங்கிறத கேள்வி. என்னது? எந்த மையத்துக்கு போக போறீங்க?
எந்த மையத்துக்கு?
இப்ப நீங்க என்ன பண்றீங்க? கல்யாணம் பண்ணி இப்ப நாலு பேர் சேர்ந்து கல்யாணம் பண்ணி பாக்குறீங்க, அது பிரயோஜனம் இல்ல. நாலு பேர் சேர்ந்து ஒரு கோயிலை கட்டுறீங்க, அது பிரயோஜனம் இல்ல. நாலு பேர் சேர்ந்து ஒரு மரத்தை நடுறீங்க, அது பிரச்சனை பிரயோஜனம் இல்ல. இப்ப என்ன சொன்னா, நீங்க ஏன் ஆரோக்கியம் என்று மையத்தை நோக்கி நான் ம்
பரிணாம பரிணாம ஆஹ் பரிணாம வளர்ச்சியை நோக்கி செ- சென்று கொண்டு இருக்கிறோம்.
ஆ பரிணாம வளர்ச்சி நோக்கி செல்ல போறேன். அதுல முக்கியமாக அ, ஆரோக்கியம் என்று மையத்தை நோக்கி நகர வேண்டும். என்னது?
முதல் முதல் ஆரோக்கியத்தை நோக்கி நகர வேண்டும்.
ஆ இதுதான்.
ஆரோக்கியத்தை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறோம்.
இப்ப ஆரோக்கியத்தை நோக்கி நம்ம பத்து இருபது பேர் சேர்ந்திருக்கோம், அவ்வளவுதான். இப்ப நாம நாலு பேர் இருக்கோம், புரியுதா? ஆரோக்கிய இந்த எந்த மையத்தை தேர்ந்தெடுப்பதுங்கிறத குழப்பம் வருது. இப்ப என்ன பண்ணிருக்கோம்? நீங்க ஒரு கொள்கை, நான் ஒரு கொள்கை, மாறன் ஒரு கொள்கை, தேவி ஒரு கொள்கை, பழனிவேல் ஒரு கொள்கை, வெங்கடேசன் ஒரு கொள்கை, எல்லாரும் ஒவ்வொரு கொள்கை. ஆனா எதுல ஒண்ணுபட்டிருக்கிறீங்க? எப்படியாவது ஆரோக்கியத்தை பிடிக்கணும், எப்படியாவது அங்க மாட்டிக்கிட்டீங்க எல்லாருமே.
ஆரோக்கியத்தை பிடிக்கும்.
எப்படியாவது எங்க எங்க எப்படி இனியன்ட்டு வந்து சிக்கிட்டீங்க. கடைசியில இனியன்ட்டு வந்து சிக்கிட்டீங்க. எங்க எங்கேயோ தேடி பார்த்திருக்கீங்க. மண்டை உடைச்சு மாங்காய் சாறு காய்ச்சி கடைசியில இவர் வழியே இல்லடா, அவன் தண்ணி குடிக்க சொல்றானா காயத்தை ஒண்ணும் புரி கேட்டா தண்ணி குடிங்கிறான்.
ஐயா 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 ஐயா, இது இயற்கையினுடைய வரப்பிரசாதம்.
ஆ, ஆ, சொல். ம் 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 ம்
இது நாங்க எங்களுக்காக உங்களை இயற்கையை ரெடி பண்ணி வச்சுக்கிறாரு. உங்களை எங்க உங்க- எங்களுக்காக நீங்களும் காத்துன்னு இருக்கீங்க, உங்களுக்காக நாங்களும் காத்திருந்து இன்னைக்குதான் மீட் பண்ணிக்கிறோம்.
ஆ ஆ ம்
இது பூர்வ ஜென்ம புண்ணியம்னு சொல்லலாம். இது என்னைக்கு விடாத எப்பயுமே இது.
ம் ஆ ஆ, ஆ, ஆ. அந்த புரிதல் இருந்தால் போதுமானது.
ஆமா ஆமாங்க ஆமாங்க.
அந்த புரிதல் தான், இந்த புரிதல் தான் இயற்கை புரிதல்.
ம்,
இது சாதாரணம் அல்ல.
ம்,
ஏன்னா இது யோக, இது வந்து சித்தர்களுடைய ஆணையின்படி நம்ம நடக்கிறோம். ஏதோ இனியனுடைய கட்டுப்பாடோ அஹ், வெங்கடேசன் காட்டு சித்தர்களுடைய ஆணையின்படி நடக்கணும்.
ஆ.
என்னது? சித்தர்களோட ஆணையின்படி நம்ம நடக்கணும்.
அவ சித்த- சித்தர்கள் வழிகாட்டி நம்மளெல்லாம் கூட்டு குடும்பமா சேர்த்துறதுக்கு அவருடைய வேலை அது, இயற்கையினுடைய வேலை அது.
ம். ஆமா. ஆ இதுதான் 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 நாம் புரிதல வேண்டும். ஏன்னா இது வந்து இப்ப நான் இன்னைக்கு இருக்கலாம் போயிடலாம், வெங்கடேசன் இருக்கலாம் போயிடலாம். ஆனால் அந்த உண்மை என்ற கருத்து மாறவே மாறாது. இதை யார் எடுத்து படித்தாலும் அவர்கள் முன்னேறுவார்கள். சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாதனால இப்ப நான் இருக்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை. சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லையே, எல்லாரும் கஷ்டப்படுறானே. நானும் சொந்த தொழிலை விட்டுட்டேன். எல்லா தொழிலும் பண்ணி பார்த்து விட்டுட்டு கடைசியில வெங்கடேசன் சொல்றாரே, இதுல பணம் சம்பாதிக்க முடியாது இனியன் ஜாக்கிரதைன்ட்டார். என்னது?
பணம் சம்பாதிக்க முடியாது.
அப்புறம் இதை எதிர்த்து நான் செய்யணும்னா அப்ப நான் நிரூபிச்சாகணும். அப்ப நிரூபிக்கும் பொழுது அவன் பணம் கொடுத்துட்டு போயிடுறான். அப்ப நிரூபிக்கின்ற பொழுது அவன் பணம் கொடுத்து விடுகிறான். அதனாலதான் நான் பல பேர்த்த நிரூபிச்சுட்டு இப்ப என்ன பண்ணியிருக்கேன், இப்ப நான் என்ன பண்ண, இதுலயும் அறவழியில பொருள் ஈட்ட முடியும் சொல்லி நிரூபிச்சிருக்கேன். இப்ப பாரு, நான் நிரூபிச்சிட்டேன். இப்ப நிறைய பேர் ஐம்பதாயிரம் கொடுக்கறான், ஒரு லட்சம் கொடுக்குறான், மூணு லட்சம் கொடுக்குறான். எதிர்காலத்துல பாருங்க, ஒரு கோடி கொடுக்குற ஆள் வரத்தான் போறான். ஒரு கோடி குடிக்கிற ஆளு அந்த பணம் அவன் சும்மா வச்சிருப்பாரா?
ஆமாங்க.
பத்து கோடி நூறு கோடி வச்சிருக்கான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு அந்த பணத்தை பிரயோஜனம் இல்லை. அவன் நோய் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்தாங்க பத்து ஏக்கரை வச்சுக்கோன்னு சொல்லிட்டு போயிடுவான். பத்து ஏக்கராவை நீ வச்சுக்கோன்னு போயிடுவான். நான் போறப்ப நான் பத்து ஏக்கரை தூக்கிதான் போக போறேன், ஒண்ணு கோமணம் கூட இருக்காது.
ஆ.
என்னது சரியா? இப்ப நான் இப்ப நான் நூறு சென்ட் வாங்கி வச்சிருக்கிறேன். அது என்ன நூறு சென்ட் பேருதான். நாளைக்கு நான் போயிட்டேன்னா அது யாருக்கும் சொந்தம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. சரியா? ஆமா, சரி. இந்த இந்த கொண்டு கூட்டு நிலையில் எந்த ஒரு மையத்தை நோக்கி நகர வேண்டும் என்றதை நான் பேசுறேன். இந்த கொண்டு கூட்டு நிலையில் எந்த மையத்தை நோக்கி நகர்கிறோம் என்பதை பேச்சு. சரி, என்பதில் தான் சிக்கல் இருக்கிறது. இயற்கை அறிந்து அதன் தேவையை நீண்டகால நோக்கத்தை புரிந்து கொண்டு வாழ்பவன் ஞானி. இன்றைக்கு மட்டும் நாளைக்கு மட்டும் சிந்திப்பவன் அஞ்ஞானி. அதாவது இயற்கையை புரிந்து கொண்டு அதன் தேவையை புரிந்து கொண்டு இன்றைக்கு மட்டும் சிந்திப்பவன் அஞ்ஞானி. நாளைய தேவை ஒன்று, நாளைக்கு என்ன வேண்டும், நாளைக்கு எப்படி வேண்டும், பணம் வேணுமா இல்ல ஆரோக்கியம் வேணுமா அப்படி நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். இன்னைக்கு பிரச்சனை மட்டும் பேசிட்டு இருந்தீங்கன்னா அவன் முட்டாளு. நாளைய பிரச்சனை பத்தி பேசுறவன் தான் அறிவாளி. நாளைக்கு உங்களுக்கு என்ன தேவை? எனக்கு ஆரோக்கியம் தான் தேவை. நோயற்ற வாழ்வே குறைவு எனக்கு தேவை. நோயற்ற வாழ்வு என்னது எனக்கு?
நோயற்ற வாழ்வு.
நோ- நோயற்ற வாழ்வு,
ஆஹ் நோய குறைவற்ற செல்வம், அதுதான் எனக்கு தேவை. இப்ப நீங்க பணம் சம்பாதிக்கலாம், காசு சம்பாதிக்கலாம், என்ன வேணா சம்பாதிக்கலாம்.
குறைவற்ற. ஆமா,
ஆரோக்கியம் மட்டும் இல்லைன்னா பத்து லட்ச ரூபாய் காரா இருக்க, பத்து லட்ச ரூபாய் கார் இருந்து என்ன பயன்? ஆஹ் நூறு ஏக்கர் பூமி இருந்து என்ன பயன்? பேங்க்ல வந்து டெபாசிட் ஒரு கோடி நூறு கோடி இருந்து என்ன பயன்? வயிற்று வலி புற்றுநோயினா முடிஞ்சு போச்சு. வயிற்று வலி புற்றுநோயினா உன்னுடைய பணம் காசு கிட்ட வரவே வராது. சரியா? அதான் புரிஞ்சுக்கணும். சரி, முடிச்சுக்கிறேன். இந்த கொண்டு கூட்டு நிலை இந்த புத்தகத்தில் நமது படிப்பு முடிந்து விடுகிறது. அதாவது மூன்றாவது நிலையோடு இந்த புத்தகத்தை நிறைவு செய்யறோம். இந்த இருநூத்தி இருபது பக்கம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, நாலாவது பத்தி பேசுறது இல்ல, ஐந்தாவது பத்தி பேசுறது இல்ல, மூன்றாவது நிலையோடு நிறுத்தி கொள்ளுகிறோம். எத்தனாவது நிலை? மூன்றாம். சரி, ஆமா,
மூன்றாவது நிலை.
மூன்றாவது நிலை, மூன்றாம் நிலை.
ஆஹ் மூன்றாம் நிலை, ரைட்டு. நாலு அஞ்சு பத்தி இப்ப பேச போறதுல அது பின்னாடி பாத்துக்கலாம். கொண்டு கூட்டு நிலையோடு நம்மை என்னன்னா, இந்த கொண்டு கூட்டு நிலைங்கிறது நம்மை பிராணசக்தியில் வாழுகிற அளவுக்கு, அதாவது ஆகாய சக்தியில். பிராணன் என்பது மூச்சு பயிற்சி கிடையாது. பிராணன் என்பது மூச்சு உயிர் இருப்பிடமாய் இருக்கிற ஆகாய சக்தி. இந்த ஆகாய சக்திக்கு பல பேர் இருக்கு. இன்னைக்கு காஸ்மிக் கதிருங்களாம், ஆகாய சக்திங்களாம், ஏழு வகையான கதிர்வீச்சுங்களா, என்னென்னமோ சொல்றீங்களே, எல்லாமே சேர்ந்ததுதான் இந்த பிராண நிலை. எல்லாமே சேர்ந்து நீ கார்போஹைட்ரேட், ஃபேட்டு, புரோட்டீன், உடம்புக்கு என்ன தாதுக்கள் வேணுமோ அத்தனையுமே அது உற்பத்தி பண்ணுது. அத்தனையுமே உற்பத்தி பண்ணி
உற்பத்தி
உற்பத்தி பண்ணது.
உற்பத்தி பண்ணுது, நமக்கும் கொடுக்குது, அதுவும் வச்சுக்குது. இப்ப ஆமா, இந்த இந்த செடிக்கு செ- இந்த செ- இந்த ஆ, செ- ஆ, மனிதனுக்கு கொடுத்துட்டு இருக்குது.
இருக்கு. மனிதனுக்கு கொடுத்திருக்கு.
அந்த சுத்தப்படுத்தாதனால உடம்பு இழுக்க மாட்டேங்குது. சுத்தப்படுத்தாதனால உடம்பு இழுக்க மாட்டேங்குது. சுத்தப்படுத்தாதனால உடம்பு இழுக்கல, உடம்பு இழுக்கல. அப்படின்னா அன்னப்பாதை, அந்த உணவு பாதை பூரா சுத்தமா இருந்தா மட்டும்தான் அந்த சளியற்ற சளி வந்து நியூட்ரலா இருக்கணும்.
இழுக்கலைங்க.
சளி அதிகமாகவும் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது. அது நியூட்ரலா இருக்கணும். சளி நமக்கு தேவை, அதிகமா இருக்கக்கூடாது. சளி சளி நமக்கு தேவை, அது குறைவாகவும் இருக்கக்கூடாது. சளி நியூட்ரலா இருக்கணும். சளி என்பது நியூட்ரலா இருக்கணும். இயற்கையை படைத்தது அத்த- வாதம் இருக்கணும், பித்தம் இருக்கணும், சளி இருக்கணும், அத்தனை பூச்சியத்துல இருக்கணும், நியூட்ரலா இருக்கணும். எப்படி நியூட்ரல்? அப்பதான் நம்ம உடம்பு இயங்கும்னு அர்த்தம். புரியுதா? ஆகையினால இதோட முடிச்சுக்கிறேன். ஆக இந்த கொண்டு கூட்டு நிலை என்ற ஆஹ், என்ற நிலை நம்மை பிராணசக்தியில் வாழ்ந்து விண்வெளி எங்கும் பரவ வேண்டும் என்று இயற்கை விரும்புகிறது. அடுத்தது ஒரு வழிப்பட்ட நிலை, ஒடுங்கிய நிலை ஆகிய ஆகியவை பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி ஆகிய அட்டாங்க யோகத்தில் பின்னான்கு நிலைகளோடு தொடர்புடையவை. ஆதலால் அதை நாம் இந்த புத்தகத்தில் ஆராய வேண்டாம். எ- எல்லா மனித சமுதாயங்களும் ஒப்புக்கொள்ள வேண்டிய மனித மிருகம் போல் இல்லாமல் பெருகி வாழும், அது மிருகம் போல் இல்லாமல் மனித கூட்டம் பெருகி வாழ்ற வரைக்கும் இந்த மூன்றாவது நிலையே போதுமானது. இந்த மூன்றாவது நிலையிலே வந்து உலகம் பூரா ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளும். சரியா? மீண்டும் நம்ம இதை பத்தி அடுத்த வகுப்புல பேசலாம். நன்றி. இரவு எட்டு மணிக்கு பேசலாம். நன்றி.